ஹலோ, நம்பர் 4ஆம் நம்பர் காலை பெருமாப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் காலை. இதுக்கு முன்ன 2 வருடத்துக்கு முன்ன முதல் பரிசை வாங்கின தேவராஜ் பெருமாப்பட்டு புலி, பெருமாப்பட்டு புலி ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் பெருமாப்பட்டு புலி என்ற காலை நம்பர் 4 2 வருஷத்துக்கு முன்ன முதல் பரிசை வாங்கின தேவராஜ் பெருமாப்பட்டு தேவராஜ் ஊராட்சி மன்ற தலைவர் காலை நம்பர் 4. புரியா நம்பர் 4. ஆஹா, 4ஆம் நம்பர் காலை பெருமாப்பட்டு புலி தேவராஜ் ஊராட்சி மன்ற தலைவர் காலை 2 வருஷத்துக்கு முன்ன முதல் பரிசை வாங்கினவன். அப்பா பெருமாப்பட்டு தேவராஜ் ஊராட்சி மன்ற தலைவர் காலை நம்பர் 4 லெப்ட் லெப்ட் அபாரமா போறான். ஆஹா, பெருமாப்பட்டு தேவராஜ் புலி 4ஆம் நம்பர் புரியும். 7 செகண்ட் 58 பாயிண்ட். 7 செகண்ட் 58 பாயிண்ட்.